வணக்கம். இன்னைக்கு நான் படிக்கப் போகும் கதையின் தலைப்பு கொலுசு. இது ஒரு சிறுகதை. எழுதியவர் மீனாட்சி பாலகணேஷ் அவர்கள். கதைக்கு போலாமா? ஏதோ ஒரு காலகட்டத்தில் அந்த வேண்டுதல் செய்து கொள்ளப்பட்டது. மதுரை மீனாட்சிக்கு அவளுடைய திருவடிகளுக்கு அழகான ஒரு ஜோடி வெள்ளி கொலுசு அணிவித்து அழகு பார்க்க வேண்டும் என்று. நாம் கொடுத்தாலும் கோவிலில் மீனாட்சிக்கு நித்தியம் அதனை அணிவிக்க மாட்டார்கள் என அறிவேன். அவள் தங்கத்திலும் நவரத்தினங்களிலும் வைரங்களிலும் ஜொலிப்பவள். நான் கொடுக்க விரும்பும் கொலுசு எந்த மூலைக்கு? இருந்தாலும் அல்ப ஆசை யாரை விட்டது? கொலுசு கடைகளுக்கெல்லாம் போய் டிசைன்களை பார்ப்பதிலேயே பல நாட்கள் கழிந்தன. ஏனென்றால் ஒன்றும் அபூர்வ அழகாக அவளுடைய காலுக்கு ஏற்றபடி எனக்கு தோன்றவில்லை. நீண்ட நாட்களுக்கு முன்பு வாங்கிய என்னுடைய கொலுசு மாதிரி ஒன்றை தேடி அலைந்தேன் நான். அது எப்படி இருக்கும் தெரியுமா? அருகருகாக குண்டு மல்லிகை மொட்டுக்கள். மொட்டின் தலை கீழ் நோக்கியும் காம்பு மேல் நோக்கியும் இருக்கும்படி அமைந்தது அது. இப்போது நான் வேறு சில காரணங்களால் அதனை அணிவதில்லை. பீரோவுக்குள் தூங்குகிறது. அணிந்திருந்த காலங்களில் என் கால்களை சில நொடிகளாவது பார்த்து கொலுசின் அழகை வியக்காதவர்களே இல்லை. அதே போன்ற ஒன்றை தேடினேன், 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 தேடி அலைந்தேன். என்னுடைய கொலுசையே கொடுக்க வேண்டியதானே என உங்களில் சிலர் கூறலாம். என் நண்பர்கள் பலர் கூட கூறினார்கள், தெய்வங்களுக்கு நமது தங்க நகைகளை கொடுப்பதில்லையா? அதுபோலத்தான் இதுவும் எனலாம். ஹும், என் அழுக்கு கால்களில் போட்டுக்கொண்டது அந்த மகாராணிக்கா? என்ன அபச்சாரம்! ஒரு நாள் நான் எப்போதும் போகும் கடையில் நகைக்கடைக்காரர் சில புது டிசைன் வந்திருக்கு, பார்க்குறீங்களா என்றார். அவரிடம் இது அம்பாளுக்காக என கூறியிருந்ததனால் போகும்போதெல்லாம் நல்ல டிசைன்களையே காட்டுவார். வேறு ஏதோதான் வாங்க போயிருந்தேன். அதனால் அசிரத்தையாக பார்த்தபோது மல்லிகை மொட்டுகள் இல்லைதான். ஆனால் அந்த வேறு விதமான டிசைன் கண்ணை கவர்ந்தது. அழுத்தமான சங்கிலி, அதில் மெல்லிய சங்கிலி ஒன்று சின்ன சின்ன வளைவுகளாக கொலுசின் நீள முழுமையும் இடையிடையே சிகப்பு பச்சை பூக்கள் பதித்திருந்தன. இதுவரை பார்த்திராத புது டிசைன். எத்தனை தேடினாலும் மல்லிகை மொட்டு டிசைன் கண்களில் படப்போவதில்லை என்பது நிரூபணமாகிவிட்டது. கொலுசுக்கே என வைத்திருந்த பணத்திற்கு மேலும் போட்டு அழகே உருவான அந்த கொலுசை வாங்கிவிட்டேன். உள்ளம் மகிழ்ச்சியில் துள்ளியது. ஆனால் மதுரைக்கு எப்போது போவது? அதுவும் அம்பாளுக்கு அருகாமையில் சென்று கொலுசை எப்படி சமர்ப்பித்து அதனை அவள் கால்களில் அணிந்திருப்பதனை பார்த்து கண் குளிர்வது? அருகாமையில் நின்று எப்படி தரிசனம் செய்வது?
அது ஒரு காலம். நான் பல்கலைக்கழகத்தில் படித்தபோது ஞாயிறு தோறும் அரசரடியில் பாட்டு கிளாஸை முடித்துக்கொண்டு காலை வேளையில் பத்து பத்தரை மணிக்கு கோவிலுக்கு போவது வழக்கம். சில நாட்களில் முதலில் கோவிலுக்கு சென்றுவிட்டு பின்பு பாட்டு கிளாஸிற்கு செல்வேன். எது எப்படியோ பெரும்பாலான தினங்களில் அந்த நேரத்தில் ஏகாந்த சேவை கிட்டும். அப்போதெல்லாம் அருகாமையில் நின்று அந்த கருணை பொழியும் மீன் விழிகளையும் அழகான மரகத வடிவையும் கண்டு மெய் செலுத்திருக்கிறேன். எனக்கு தெரிந்த ஸ்லோகங்களையும் பாட்டுகளையும் அவள் மட்டுமே கேட்க ஆனந்தமாக பாடியிருக்கிறேன். இப்போது எப்படி அருகாமையில் போவது? காத்திருந்து காத்திருந்து அந்த நாளும் வந்தது. ஒரு நிகழ்ச்சிக்காக மதுரை சென்றபோது அதனை ஏற்பாடு செய்தவர்கள் கோவிலில் தரிசனத்திற்கும் ஏற்பாடு செய்தனர். அர்ச்சனை செய்யும் போது வேண்டுதல் பற்றிய விவரத்தை சொல்லி கையோடு கொண்டு வந்திருந்த கொலுசை அவரிடம் கொடுத்தேன். அம்பாள் காலடியில் வைக்கிறோம், தீபாரதனை காட்டுகிறோம், பின்பு உங்களிடமே கொடுத்து விடுவோம், அதோ அந்த உண்டியலில் போட்டு விடுங்கள் என்றார். பின்பு கொலுசை அணிந்திருப்பது போன்ற பாணியில் அதன் திருகுகளை போட்டு அழகாக வட்ட வடிவில் பண்ணி அந்த ஜோடியை மீனாட்சியின் பாதத்தின் அருகே வைத்தார். அதன் மீது குங்குமமிட்டு அர்ச்சனை செய்து தீபாரதனை காட்டினார் குருக்கள். அன்னையின் திருவடிகளில் அவை அணியப்பட்டதாக மனக்கண்ணில் கண்டுகொண்டேன். பின் எடுத்து என்னிடமே திருப்பி அளித்தார். வாங்கி கண்களில் ஒற்றிக்கொண்டேன். அன்னையின் திருவடிகள் பட்டவை அல்லவா அவை? பின்பு பிரதட்சிணம் வந்துவிட்டு அதனை வாங்கிய போது கொடுத்த ஒரு சிறு பட்டுப்பையில் வைத்து உண்டியலில் கொண்டு சேர்த்தேன். மனம் நிம்மதி அடைந்தாலும் ஒரு கோடியில் ஒரு நப்பாசை, அழகாக அம்பாளின் கால்களில் கொஞ்ச நேரமாவது இருந்திருக்கலாகாதா என்று. ஏதோ எனக்கு இவ்வளவாவது கொடுத்து வைத்ததே என்று சமாதானம் செய்து கொண்டே வெளிப்பிரகாரத்தை சுற்றி வரலானேன். திடீரென அம்மா அம்மா என அழைத்தபடி ஒரு ஏழெட்டு வயது சிறுமி முன்னே சென்றுவிட்ட தனது பெற்றோருடன் சேர்ந்து கொள்ள ஓடினாள். முழங்கால் வரை வரும் ஒரு கவுன் தான் அணிந்திருந்தாள். ஓடிய சிறுமியை பார்த்த எனக்கு தூக்கி வாரி போட்டது. அதிர்ச்சியில் சிலையாக நின்றேன். உடன் வந்த கணவரிடம், அதோ பாருங்கள் அந்த குழந்தையின் பாதங்களை எனக் கூறினேன். நான் அம்பாளுக்கு வாங்கி சாற்றிய அதே டிசைனில் அந்த குழந்தையும் கொலுசு அணிந்திருந்தாள். அச்சு அசல் அதே டிசைன், துளி கூட வித்தியாசமில்லை. இப்போது அந்த குடும்பம் ஓரிடத்தில் நின்றிருந்ததால் அதனை நன்றாகவே பார்க்க முடிந்தது. மீனாட்சி கொலுசை ஏத்துண்டு கால்லையும் போட்டுண்டாப்பார் என புன்னகைத்தார் கணவர். கண்களில் வழிந்தோடிய நீருடன் தடுமாறியபடி அவர் கையை பிடித்து கொண்டு நடந்தேன். இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது.
எவ்வளோ ஒரு அருமையான அனுகிரகம் அந்த பெண்மணிக்கு மீனாட்சி அம்பாள். இன்னைக்கு ஆடி வெள்ளிக்கிழமை, எனக்கு என்னவோ இந்த கதை படிக்கணும்னு தோணித்து. எல்லார் வாழ்க்கையிலும் இது மாதிரி நடக்கும். நம்ம ஒன்று நினைப்போம், ஷோ இதை பண்ண முடியலையே நினைப்போம். தற்செயலாக அது நம்மளுக்கு வந்து நடக் எத்தனையோ பேருக்கு அது மாதிரி நடந்திருக்கும். எனக்கு அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. எதா எதேச்சியாக இருந்தாலும் அது நமக்கு வந்து அது கொடுக்குற மாதிரி அனுகிரகம் பண்ணுற மாதிரி இருக்கும். அது இது ரொம்ப மனசுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எல்லாருக்குமே இந்த மீனாட்சி அம்பாளோட அனுகிரகம் இன்றைக்கி ஆடி வெள்ளிக்கிழமை நான் படிச்சிருக்கிறதுனால அனுகிரகம் கிடைக்கணும்னு பிரார்த்திக்கிறேன். கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுப்பிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்ய நின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரொடு கூட்டு கண்டாய். அலையாழி அரிதுயிலுமாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே.